வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இரண்டு நாள் கழித்து பிரேமாவின் அம்மா பாக்கியம் குழந்தையுடன் பிரேமாவை பார்க்க வந்தார். அம்மா எப்படிமா இருக்க? அம்மா குட்டி எப்படி இருக்குடி செல்லம்? அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணியா? உன்னை வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அம்மா வரலன்னு கோபமா இருக்கியா தங்கம் என்றாள் பிரேமா. அந்த குழந்தை அம்மா அம்மா என்று அவளிடம் தாவிக் கொண்டது. காவியாவிடமும் நன்றாகவே ஒட்டி கொண்டது. அந்த குழந்தை இயல்பாகவே எல்லோரிடத்திலும் ஒட்டிக்கொள்ளும் சுபாவம் கொண்டவள். என்னம்மா பண்ணுது உனக்கு? என்னம்மா ஆச்சு? அதான் மாதம் மாதம் பணம் அனுப்புற இல்லம்மா, நீ போய் அங்கேயே டாக்டர்கிட்ட காமிச்சு உடம்ப பார்க்காம ஏம்மா இப்படி பண்ற? எங்களுக்குன்னு யாருமா இருக்காங்க? உன்னைய நம்பி தானே நானும் என் பொண்ணு இருக்கோம் என்றாள் பிரேமா. நான் நல்லா தான் இருக்கேன் பிரேமா, நீ பயப்படாத. உன் பொண்ணு தான் உன்னை பார்க்காம ஏங்கி போயிட்டா, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். உங்க வார்டன் அம்மா தான் நான் பேசிட்டு இருக்கும்போது கேட்டாங்க எப்படி இருக்கீங்கன்னு, உடம்பு சரியில்லைன்னு புலம்புனேன். அதனால உங்ககிட்ட அப்படி சொல்லியிருப்பாங்க. எனக்கு முன்னாடி மாதிரி இல்லடி பிரேமா, நல்லா தான் இருக்கேன். திடீர்னு தலையெல்லாம் சுத்துது. உங்களை தனியாக விட்டுட்டு போக போறேன்னு நினைச்சாதான் ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குமா. எனக்கு அப்புறம் யாரு இருக்கா உங்களுக்கு? பிடிவாதத்தை விட்டுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கம்மா. யார் கையிலையாவது உன்னை ஒப்படைச்சிட்டு போனாதான் என் ஆத்மா சாந்தி அடையும், என் கட்டையும் வேகும் என்று கண்ணீர் வடித்தாள் பிரேமாவின் அம்மா பாக்கியம். ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் என்றாள் பிரேமா. நாம் எல்லாம் மனுஷங்க தானே பிரேமா. என்னைக்கு இருந்தாலும் இந்த மண்ணு நமக்கு சொந்தம் இல்லை. இதை விட்டுட்டு மண்ணுக்குள்ளே போகிற நேரம் எல்லாருக்குமே வரதான் போகுது. எனக்கு மட்டும் என்ன வயசு குறைஞ்சிக்கிட்டேவா இருக்கு? வயசாகிட்டே தானம்மா இருக்கு. உன்னை ஒருத்தன் கையில் ஒப்படைச்சிட்டு உன்னையும் உன் குழந்தையும் நல்லா வச்சிருக்கதை பார்த்தேன்னா நிம்மதியாக நான் கண்ணை மூடுவேன். அது மட்டும்தான் என் மனசில் இப்போ அலை பாஞ்சிக்கிட்டு கிடக்கு. உன்னைய நினைச்சு தாண்டி என் தூக்கமே போச்சு என் தங்கமே என்றாள் பிரேமாவின் அம்மா பாக்கியம். என்ன நினைச்சு நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நீ நினைக்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரமே நடக்குமா. ஃபஸ்ட்டு உன் உடம்பை தான் நம்ம பார்க்கணும். நாளைக்கு நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம். இங்கே பெரிய பெரிய டாக்டர்லாம் இருக்காங்கம்மா. அம்மா நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலை, நீ வந்திருக்கல்ல, நான் உன் கூடவே இருக்கேம்மா என்றாள் பிரேமா. ஆமாக்கா, நீங்கள் இன்னைக்கு வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். நீங்கள் அம்மா கூடவும் பாப்பா கூடவும் இன்னைக்கு நாள் முழுக்க நேரத்தை செலவிடுங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்து பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு காவ்யாவும் கிளம்பி விட்டாள். போகிற வழியில் ஒரு மளிகை கடையில் உள்ள தொலைபேசியில் இருந்து சுந்தரத்திற்கு ஃபோன் செய்தாள் காவ்யா. ஃபோன் ரிங்கானது. காவ்யா, கடவுளே மாமா தான் ஃபோன் எடுக்கணும் என்று வேண்டிக் கொண்டே கால் செய்தாள். அதேபோல் சுந்தரம் தான் அந்த ஃபோனை எடுத்தார். ஹலோ, யார் பேசுறது என்றார் சுந்தரம். மாமா, நான் காவ்யா பேசுறேன் என்றாள் அவள். என்னம்மா காவ்யா, இந்த நேரத்துல அதுவும் நீயே கால் பண்ணியிருக்க, என்னம்மா எதுவும் பிரச்சனையா என்றார் சுந்தரம். இல்ல மாமா, பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் மாமா கால் பண்ணினேன் என்றாள் அவள். என்ன தகவல்மா சொல்லு என்றார் சுந்தரம்.
ஒன்றும் இல்லை மாமா, பிரேமாக்காவோட அம்மா குழந்தைய தூக்கிட்டு இன்னைக்கு அவங்கள பார்க்க வந்திருக்காங்க. மாமா, நீங்கள் ஹாஸ்டலுக்கு வந்து அவங்க கிட்ட எப்படியாவது இதை பற்றி பேசணும் மாமா. சுரேசனையும் பிரேமாக்காவையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் போகிறேன். ஆனால் பிரேமாக்கா அவங்க கூட தான் இருக்காங்க, அவங்க ஆஃபீஸ் வரல இன்னைக்கு. நீங்கள் உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை செய்யுங்க மாமா என்று சொன்னாள் காவ்யா. சரிம்மா, மாமா கிட்ட சொல்லிட்டேல, நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன். நீ சந்தோஷமா ஆஃபீஸ் போயிட்டு வா. நீ வரும்போது ஒரு நல்ல செய்தி உனக்காக காத்திருக்கும் என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்தார் சுந்தரம். சுந்தரம் போனை கீழே வைக்கும்போது சுந்தரத்தின் பின்னாடி சாந்தா நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள். யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்றாள் சாந்தா. நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நீ என்ன பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறியா என்றார் சுந்தரம். அப்படியே உலக ரகசியத்தை பேசிட போறீங்க, அதை நாங்கள் ஒட்டு கேட்டுட்டோம் பாருங்க. அந்த கழுதை கிட்ட தானே பேசிட்டு இருக்கீங்க. எப்போ இருந்து இந்த பழக்கம்? அவளும் நீங்களும் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களா? இந்த விஷயம் என் பையனுக்கு தெரியுமா? வரட்டும் அவன், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆடு பகை குட்டி உறவும்பாங்க, ஆனா இங்க குட்டி பகையா இருக்கு, ஆடு உறவா இருக்கோ? வரட்டும் மாதவன், அப்புறம் இருக்கு உங்களுக்கு என்றாள் சாந்தா. இது என்ன புது குழப்பம்? அவன் சும்மாவே சாமியாடுவான், இப்போ இவ சாயங்காலம் அவன் காலில் சலங்கை வேற கட்டி விட போறாளா? சமாளிப்போம், புதுசாவா பிரச்சனை வருது, பிரச்சனையோட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதையும் சமாளிப்போம் என்று நினைத்து கொண்டு கிளம்பினார் சுந்தரம். நேராக காவ்யா தங்கி இருக்கும் ஹாஸ்டலுக்கு சென்றார் சுந்தரம். அங்கு போய் பிரேமாவை சந்தித்தார். அப்பா வாங்கப்பா, என்னப்பா இப்போ வந்திருக்கீங்க? காவ்யா ஆபீஸ் போயிட்டாளே என்றாள் பிரேமா. காவியா தானே ஆஃபீஸ் போனா, என் பொண்ணு பிரேமா இங்கே தானே இருக்கா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றார் அவர். அப்படியா, வாங்கப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஒரு நிமிஷம், அம்மா வந்திருக்காங்க, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போய் பாக்கியத்தை அழைத்து கொண்டு வந்தாள் பிரேமா. அம்மா, இவர் தான் சுந்தரம் சார், எனக்கு அப்பா மாதிரி. என் ஃப்ரெண்டு காவியா இல்லை, அவளோட மாமனார். இவங்க என் அம்மா, பேர் பாக்கியம். ஊர்ல இருந்து என்னை பார்க்கறதுக்காக இன்னைக்கு தான் வந்திருக்காங்கப்பா. உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லை, அதான் டாக்டர் கிட்ட காட்டி அனுப்பலான்னு இருக்க சொல்லியிருக்கேன் என்றாள் பிரேமா. அப்படியாம்மா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா என்றார் சுந்தரம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் என் பொண்ணுக்காக இந்த ஊரில் இருக்கிறது. தனியாக வந்திருக்கான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நல்லவங்க பழக்கத்தில் தான் என் பொண்ணு இங்கே இருக்கா. உங்களை மாதிரி நல்லவங்களோட சகவாசம் எப்பவும் என் பொண்ணுக்கு வேணும் என்றாள் பாக்கியம். குழந்தை அழுது கொண்டிருந்தாள். குழந்தை அழகா இருக்காளே, பேர் என்ன என்றார் சுந்தரம். பேரு ஹாசினிங்க ஐயா, பசியில் அழுகிறாள் போல என்றாள் பாக்கியம்.
ரொம்ப அழுகிறாளே. அம்மா பிரேமா, குழந்தையை தூக்கிட்டு போய் வேடிக்கை காட்டி சாப்பாடு ஊட்டி விடுமா. பாவம், புது இடங்கிறதுனால அழுதுகிட்டே இருக்கா போல. அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேனா, நீ போய் குழந்தையை பாருமா என்றார் சுந்தரம். சரிப்பா, பேசிட்டு இருங்க, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவதற்காக சென்று விட்டாள் பிரேமா. அம்மா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும், அதனால தான் நான் இங்கே வந்தேன். ஆனா நான் என்ன பேச வந்திருக்கேன்னு உங்க பொண்ணு பிரேமாவுக்கு கூட தெரியாதும்மா. எனக்கு தெரிஞ்ச பையன் பிரேமா ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறான். பேர் சுரேஷ். நல்ல பையன்மா. என் பையனோட ஃப்ரெண்டு தான். அவனுக்கு யாருமே இல்லைம்மா, தனியாக தான் இருக்கான். இப்போ சமீபத்தில் தான் அவங்க அம்மா கூட இறந்து போயிட்டாங்க. அந்த பையனுக்கு நம்ம பிரேமா மேலே ஒரு ஆசை இருக்குமா. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். பிரேமாவை பற்றின எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் அவன் ஆசைப்படுறான். உங்களுக்கு ஒரு நல்ல பையனா நடந்துக்குவான். இந்த குழந்தைக்கு நல்ல தகப்பனா இருப்பான். உங்க பொண்ணுக்கும் நல்ல கணவனா இருப்பான். மொத்தத்துல உங்க குடும்பத்துக்கு நல்ல பாதுகாப்பானா இருப்பான். ஆனா பிரேமா அவளை வேண்டான்னு சொல்லிட்டா. எதனால அப்படி சொன்னான்னு எங்களுக்கு தெரியல. இந்த பையனை உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க கவலையெல்லாம் அடியோட தீர்ந்துடுமா. அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். நீங்க தான் உங்க பொண்ணுகிட்ட பேசி எப்படியாவது அவளை சம்மதிக்க வைக்கணும். சுரேஷும் பிரேமாவும் வாழ்க்கையில இணைஞ்சாங்கன்னா நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்மா. என் மருமக தான் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போனான், நீங்க வந்திருக்கீங்கன்னு உங்ககிட்ட பேச சொல்லி. அதனால தான் நான் வந்தேன். இதுல நீங்க தான் முடிவெடுக்கணும். இது உங்க பொண்ணோட வாழ்க்கை இல்லையா? அந்த பையனுக்கும் சரி பிரேமாவுக்கும் சரி நான் அப்பா மாதிரி தான். என்னை நம்பி நீங்க முடிவு செய்யலாம் என்றார் சுந்தரம். ஐயா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உங்க வார்த்தையை நம்பாம இருக்க முடியுமா? இதுல நான் சொல்றதுக்கு என்னையா இருக்கு? என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தான் இப்ப கூட என் மனசுல ஓடிட்டு இருக்கு. ஆனா இவ ஏன் வேணான்னு சொன்னான்னு தான் தெரியல. சரிங்க ஐயா, இதுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நான் ஊருக்கே போவேன். நீங்க நம்பிக்கையோட கிளம்புங்க ஐயா, நல்ல முடிவா உங்களுக்கு நான் சொல்றேன் என்றாள் பாக்கியம். ரொம்ப சந்தோஷமா. நான் வந்த வேலை ரொம்ப சுலபமா முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படியாவது பிரேமா மனசை நீங்க தான் மாத்தணும். அந்த பையன் தனியா தான் இருக்கான். இருள் சூழ்ந்த அவன் வாழ்க்கையில சீக்கிரமே உங்க பொண்ணு பிரேமா போய் தான் விளக்கேத்தணும் என்றார் சுந்தரம். பிரேமா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டே வந்தாள். என்னப்பா கிளம்புறீங்களா என்றாள். ஆமாம்மா, வேலை இருக்கு. சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அம்மாவையும் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சுந்தரம் கிளம்பி விட்டார். பிரேமாவிடம் இதை பற்றி கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டே இருந்தாள் பாக்கியம். அம்மா, நீயும் சாப்பிட்றியா, வாமா என்று கூப்பிட்டாள் பிரேமா. இல்லம்மா, தலை சுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு இப்போ சாப்பாடெல்லாம் வேண்டாம் பிரேமா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே மயக்கம் போட்டு கீழே விழுந்தாள் பாக்கியம். பதறி துடித்தாள் பிரேமா. என்ன செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. யாருடைய உதவியை கேட்பது என்றும் அவளுக்கு புரியவில்லை. உடனே அங்கு ஹாஸ்டலில் இருந்த வார்டனும் அவளும் சேர்ந்து பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் அம்மாவை கொண்டு போய் சேர்த்தார்கள்.
பிரேமாவிற்கு தனியாக குழந்தையை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவதென்று தெரியவில்லை. உடனே ஆபீஸ்க்கு போன் செய்தாள். காவியாவின் உதவியை நாடினாள். காவியா சுரேஷை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள். சுரேஷை பார்த்தவுடன் அமைதியாக இருந்தாள் பிரேமா. சுரேஷ் பிரேமாவின் அருகில் வந்தான். என்னங்க, என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க டாக்டர்? நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் என்றான். அந்த குழந்தை சுரேஷிடம் தாவியது. ஹாய் செல்லம், உங்க பேர் என்ன, வாங்க வாங்க என்றான் சுரேஷ். அந்த குழந்தை அவனை பார்த்து சிரித்தது. முதன் முதலில் ஒரு ஆணின் ஸ்பரிசம் அந்த குழந்தையின் மேல் பட்டது. அந்த குழந்தை சுரேஷை பார்த்து அப்பா என்றது. பிரேமா திடுக்கிட்டு பார்த்தாள். ஹாசினி, அப்பா இல்ல அங்கிள்னு சொல்லணும் என்று சொல்லி கொடுத்தாள். பரவாயில்லைங்க பிரேமா, அது குழந்தை தானே, அது எதுக்கு ஏங்குதுன்னு நமக்கு தெரியாது. திடீர்னு அதை அப்படி கூப்பிடுதுன்னா அந்த குழந்தை மனசுல அப்படி ஒரு தாக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு வாயில என்ன வருதோ அதை கூப்பிடட்டுமே, விடுங்க. இப்போ நீங்க அம்மாவை பாருங்க, குழந்தைய அப்புறம் திருத்தலாம் என்று கடுப்பாக சொன்னான் சுரேஷ். டாக்டர் வந்தார். டாக்டர், அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு, என்ன ஆச்சு என்றாள் பிரேமா. அவங்களுக்கு உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, மனசளவில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ரெஸ்ட்டு தேவைம்மா, மனசளவில் சந்தோஷம் தேவை. அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் இருப்பாங்கம்மா. அவங்க மனசில் என்ன குழப்பம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான வழியை பாருங்க என்றார் டாக்டர். நான் இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கலாமா என்றாள் பிரேமா. தாராளமாக பார்க்கலாம், போய் பாருங்க என்றார் டாக்டர். டாக்டர் பாக்கியத்தை வைத்திருக்கும் அறைக்குள் சென்றார்கள் மூவரும். அம்மா, அம்மா, என்னாச்சுமா, உனக்கு ஏமா இப்படி படுத்த படுக்கை ஆயிட்ட, எனக்கு பயமா இருக்குமா, நீ எழுந்து வந்துருமா, நம்ம ஊருக்கே போயிடலாம் என்றாள் பிரேமா. இல்லம்மா பிரேமா, எனக்கு ஒன்றும் இல்லடி, நான் திரும்பி வந்துடுவேன். ஆமா, இந்த பையன் யாரு என்றாள் பாக்கியம். நான் பிரேமா கூட ஆஃபீஸில் வேலை செய்கிற பையன், என் பேர் சுரேஷ் என்றான் அவன். காவ்யாவின் மாமனார் சொன்ன அந்த பையன் இவனாதான் இருக்குமோ? எப்படியாவது இந்த தருணமே உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்தாகணும் என்று நினைத்து கொண்டாள் பாக்கியம். இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருப்பது போலவே சுரேஷும் அதைத்தான் நினைத்தான். இவங்க முன்னாடியே பேசி எப்படியாவது இவகிட்ட சம்மதத்தை வாங்கிவிட வேண்டும் என்று. தம்பி, என் பொண்ணுக்கு இங்கே நிறைய பேர் நல்ல உறவு அமைஞ்சிருக்கீங்கப்பா. எனக்காக அவ அவளுக்காக நான் இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை முழுசு இருந்துச்சு. இப்போ இந்த குழந்தை எங்கள் கூட இருக்கு. என் பொண்ணோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்ப்பா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டா நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன்ப்பா என்றாள் பாக்கியம். அம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்றான் அவன். இல்லப்பா, எனக்கு என்னமோ பண்ணுதுப்பா, இந்த நிமிஷமே நான் செத்துருவேன்னு எனக்கு பயமா இருக்கு. என் கடைசி ஆசையே என் பொண்ணை ஒரு நல்லவங்க கையில புடிச்சு கொடுக்கணும்னு தான்ப்பா என்றாள் பாக்கியம்.
இப்படியெல்லாம் பேசாதம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாது என்றாள் பிரேமா. இல்லடி பிரேமா, எனக்கு என்னவோ பண்ணுது. இந்த நிமிஷமே நான் செத்துருவேன் போல இருக்கு. உன்னை இப்படி தனியா விட்டுட்டு போறேன்னு நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்குடி என்று அழுக ஆரம்பித்து விட்டாள் பாக்கியம். மூச்சு மேலும் கீழுமாக வாங்க ஆரம்பித்து விட்டது. பயந்து விட்டாள் பிரேமா. அம்மா அம்மா என்னம்மா பண்ணுது என்று அலறி துடித்தாள் பிரேமா. ஐயோ, என் பொண்ணை நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கே. உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, என்னை மன்னிச்சிடுமா பிரேமா. தம்பி, ஒரு நல்லவங்க கையில பொண்ணை பிடிச்சி கொடுக்கணும்ப்பா, அதுக்கு நீங்க தான்ப்பா உதவி செய்யணும். இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடுங்கப்பா என்றாள். அம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்கலைன்னா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? இந்த நேரத்தில் இதை பத்தி பேசலாமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வேற வழி இல்லைம்மா. நீங்க சம்மதிச்சிங்கன்னா உங்க பொண்ணுக்கு நானே வாழ்க்கை கொடுக்குறேன். என் வாழ்க்கை முழுவதும் கண் கலங்காம நான் வச்சு அவளை காப்பாத்துறேன். நான் என் விருப்பத்தை ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லிட்டேன். இவங்க சம்மதிக்கலம்மா. எனக்கு இப்போ அவங்களோட விருப்பம் முக்கியமே இல்லை, உங்களோட விருப்பம் தான் முக்கியம். நான் உங்களுக்கு மருமகனா வந்தா உங்களை நல்லா பார்த்துக்குவேம்மா. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த குழந்தைக்கு நான் நல்லா அப்பாவா இருப்பேன். என்னைய நம்புங்கம்மா. உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் சுரேஷ். என்ன பேசுறீங்க? எந்த நேரத்துல என்ன பேசணும்னு கூட தெரியாதா உங்களுக்கு என்றாள் பிரேமா. நீங்க சும்மா இருங்க பிரேமா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தப்பு தப்பா முடிவெடுக்கிறீங்க. அமைதியா நில்லுங்க கொஞ்ச நேரம் என்றான் சுரேஷ். பிரேமா, என்னடி பேசுற? அந்த பையன் எல்லா விஷயம் தெரிஞ்சு உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு வந்து நிக்கிறான். அந்த பையனை போய் அவமரியாதையா பேசுற? இதெல்லாம் ரொம்ப தப்பு பிரேமா. நம்ம தேடினாலும் இதை விட நல்ல பையன் கிடைக்க மாட்டான். அந்த பையனை பார்க்கும்போதே எனக்கு தெரியுது உன்னை இவன் தான் நல்லா பார்த்துக்குவான்னு. உனக்காகவே பிறந்த பையன் இவன் தான். இவனை விட்டுட்டு நான் தான் தப்பானவன் கையில உன்னை பிடிச்சு கொடுத்துட்டேன். இப்ப சொல்றேன், இந்த அம்மா சொல்றேன், இந்த நிமிஷமே என் உயிர் போனாலும் சரி, இந்த பையன் தான் உன் புருஷன். நீ இந்த பையன் கூட தான் வாழணும். இது இந்த அம்மாவோட கடைசி ஆசடி என்று ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பிரேமாவை தள்ளிவிட்டார்கள். பிரேமாவால் மறுக்க முடியவில்லை. தலையாட்டித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம். ஆனால் இது பிரேமாவுக்கு பிடிக்காத கல்யாணம் இல்லை. சுரேஷை பிரேமாவுக்கு பிடிக்கும். அவனின் வாழ்க்கையை நினைத்துதான் அவள் அவனை விட்டு தள்ளி இருந்தாலே தவிர அவளுக்கு பிடிக்காமல் இல்லை. ஆதலால் அவளும் சம்மதம் தெரிவித்தாள். சுரேஷ் பாக்கியத்தின் கண்முன்னே பிரேமாவின் தோள் மீது கையை போட்டு குழந்தையை தூக்கி வைத்துக் கொண்டான். காவியா சந்தோஷத்தில் திக்குமுக்காடியபடி, அண்ணா அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்படியே எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமே உங்க கல்யாணம் நடக்கணும். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இப்போ. இதை யார்கிட்டயாவது சொல்லணும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திற்கு சுந்தரம் வந்துவிட்டார். மாமா, நீங்க எப்படி இங்க? நான் உங்களை இங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு பொழுது போறதுக்குள்ளேயுமே நல்ல செய்தி கிடைச்சிருச்சு மாமா. பிரேமாக்காவும் சுரேசனனும் சேர்ந்துட்டாங்க என்று சந்தோஷத்தில் கத்தினாள். அம்மா பிரேமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. சுரேஷ் என் பையன் மாதிரி தான். நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணையிறது எனக்கும் சந்தோஷம். நீங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா என்றார் சுந்தரம்.
காவ்யா, இப்படி ஒரு நிமிஷம் வா என்று அழைத்தார். என்ன மாமா சொல்லுங்க என்றாள் காவ்யா. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே என்றார். சுரேஷையும் பிரேமாவையும் வாழ்க்கையில் இணைச்சாச்சு, கூடிய சீக்கிரமே உன்னையும் மாதவனையும் இணைக்கிறேன் பார் என்றார். என்ன மாமா சொன்னீங்க, நீங்க இணைச்சிங்களா என்றாள். ஆமா, பிரேமாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்பது உண்மைதான். ஆனா இன்னைக்கே இந்த அளவுக்கு சீரியஸ் ஆனதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரையும் வாழ்க்கையில ஒன்று சேர்க்கிறதுக்காக நானும் அவங்களும் சேர்த்து போட்ட திட்டம்தான் என்றார் சுந்தரம். காவ்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது. மாமா, நீங்க இந்த மாதிரியெல்லாம் கூட பிளான் பண்ணுவீங்களா என்றாள் காவ்யா. இதை விட பெருசா கூட பண்ணுவேன் தேவை இருந்தால் என்றார் சுந்தரம். அப்படியோ மாமா, நாரதர் கழகம் நன்மையில தான் முடியுங்கிற மாதிரி உங்களோட திட்டமும் நல்லா தான் முடிஞ்சிருக்கு. இதை பத்தி நம்ம பிரேமாக்கா கிட்ட காட்டிக்க வேண்டாம். வாங்க மாமா, அங்க போய் நிற்கலாம் என்றாள் காவ்யா. பிரேமா விஷயத்தில் சுந்தரத்தின் முயற்சி வெற்றியடைந்த மாதிரி காவ்யாவின் விஷயத்திலும் வெற்றியடையுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.